Hi guys, welcome to RamNithi channel. இன்றைக்கி ஈஸி சமையலில் நம்ம பிரியாணி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், 4 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, கல்பாசி, பட்டை இதெல்லாம் எடுத்து நல்லா நெய்யில் ஏற்கனவே வதங்கியிருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு 2 சைஸ் வெங்காயம் நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அதை வதங்குற அளவுக்கு தான் நமக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ அதை நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா பேச்சுலராக இருக்கிறவங்க இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு போட்டு வதக்கினா இன்னும் சீக்கிரமாகவே வதங்கிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு எவ்வளோ நம்ம நிறையா போடுறோமோ, அதாவது இஞ்சி பூண்டு விழுது எவ்வளோ நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ நான் 3 டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் பாருங்கள், இது மாதிரி நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதில் 2 வெங்காயம் போட்டால் இல்லையா, ஒரு தக்காளி போட்டால் போதும், ரொம்ப வதங்க வேணாம், நல்லா புளிப்பு சுவை ஏற்படுத்தும். ஸோ ஒரு தக்காளி போட்டால் போதும். அதுக்கு ஒரு பச்சை மிளகா, பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதோட ஒரு கை புதினா நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதோடையே கரம் மசாலா நான் வீட்டிலே செஞ்சது தான். ஸோ அதில் ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா ஏதாவது ஒரு பிரியாணி மசாலா நல்லா இது மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ தயிர் கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணி இது மாதிரி எண்ணெய் திரிஞ்ச அளவுக்கு மசாலா நல்லா வரணும். பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இதில் ஒரு 1/4 கிலோ சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். சும்மா கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஸோ 1/4 கிலோ சிக்கன் உங்களுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி சிக்கனை வந்து நல்லா எண்ணெய் தெரிஞ்ச வர மசாலா நல்லா ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அதுலேயே ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதுவும் நல்லா குக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்குது. இது மாதிரி பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சமாக நமக்கு தேவையான அரிசி எடுத்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் என்ன மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அது மாதிரி யூஸ் பண்ணுவீங்க. நான் இது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். ஸோ நல்லா இதுலேயே கொஞ்சம் அதெல்லாம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நமக்கு 2 விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறம் நம்ம பிரியாணி இது மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும்.
நல்லா உதிரி உதிரியாக போலாவாக சூப்பராக வந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலருக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். சிக்கன் 65யும் போடுறது எப்படின்னு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.